என் உயிருக்கினிய தமிழ் சொந்தங்களே, நம்ம முன்னாடி இருக்க தீய சக்தி என்ன தெரியுமா? இவர்கள்தான். அழிந்து போன அதிமுக, காணாமல் போன தேமுதிக, படுத்துவிட்ட பாமக, வீழ்ந்துவிட்ட விசிக, செத்து போன காங்கிரஸ் மற்றும் பல தத்திகளை வைத்து கட்சி நடத்தி கொண்டிருக்கும் திமுக. இவர்களை அழித்து அழித்து துடைத்து எறியும் வரை நாம் ஓயக்கூடாது. ஆம், 6 படைகளை கட்டி ஆண்ட எம் தேசிய தலைவன் மேதகுவே பிரபாகரனின் பிள்ளைகளுக்கு இது ஒன்று பெரிய காரியம் அல்ல. அடுத்து நம் தமிழக மண்ணுக்கு தேவையற்ற தேசிய கட்சிகள். என் மண் என் மக்கள் என்ற கோஷத்தோடு சிலர் வருவார்கள். அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். என் மண் என் கச்சத்தீவு, கச்சத்தீவை திருப்பி எடு, இல்லையேல் பொறுப்பை எங்களிடமே விடு. மீண்டும் வேண்டும் மோடி என்பார்கள். நாங்கள் சொல்கிறோம், வேண்டாம் வேண்டாம் மோடி, மீறி வந்தால் மணிப்பூர் மாடல் வரும் நம்மை தேடி. ஆக கருத்தியலால் வெல்ல முடியாத இவர்கள் கலவரத்தால் வென்றுவிடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கலவரத்தால் வெல்ல இது என்ன வடநாடா? சீமானின் புலிகள் உழவும் தமிழ்நாடு.